புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சு.
இன்றைய தினம் தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா அவர்கள் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த மின் கட்டண உயர்வுக்கு AIADMK ஆட்சி இருக்கின்ற பொழுது உதய் மின் திட்டத்திற்கு கையெழுத்து போட்ட காரணத்தினால்தான் மின் கட்டண உயர்வு ஏற்பட்டது என்று ஒரு பொய்யான அவதூறான செய்தியை பரப்பி வருகிறார். அதை உண்மை நிலையை நாட்டு மக்களுக்கு எடுத்து வைக்கின்ற கடமை எங்களிடத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே அதை இந்த நேரத்தில் குறிப்பிடுவது பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகின்றேன். இந்த உதய் மின் திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியா முழுவதும் இருக்கின்ற மாநிலம் மத்திய அரசோட ஒப்பந்தம் செய்யப்பட்டு விட்டது. ஆனால் தமிழ்நாடு அரசு மட்டும் ஒப்பந்தம் செய்யாமல் இருந்தோம். அதில் பல்வேறு பிரச்சனைகள். அது ரெண்டு முக்கியமான பிரச்சனை. 3 மாதத்திற்கு ஒரு முறை மின் கட்டணம் உயர்த்த வேண்டும். நாங்கள் சம்மதிக்கல. அந்த நிபந்தனையை ரத்து செய்ய வேண்டும் என்று சொன்னோம். அதை ரத்து செய்தார்கள். 3 மாதத்திற்கு ஒரு முறை மின் கட்டணம், அதை அந்த நிபந்தனையை ரத்து செய்தார்கள். மீண்டும் விவசாயிகள் மின் மோட்டார் அதற்கு மீட்டர் பொருத்த வேண்டும் என்று நிபந்தனை இருந்தது. அந்த நிபந்தனை ரத்து செய்ய வேண்டும் என்று சொன்னோம். அதையும் ரத்து செஞ்சிட்டாங்க. ஆக 2 நிபந்தனைகள் முக்கியமான நிபந்தனை. ஒன்று, 3 மாதத்திற்கு ஒரு முறை மின் கட்டண உயர்வு நாம் கேட்டுக்கொண்டனுங்க, மத்திய அரசு ஒத்துக்கொண்டு அந்த நிபந்தனையை ரத்து செய்தது. மற்றொன்று, விவசாயிகளுடைய பம்பு செட்டுக்கு மீட்டர் பொருத்துவது, அதையும் நாம் கேட்டுக்கொண்டது இணங்க மத்திய அரசு அந்த நிபந்தனை ஏற்றுக்கொண்டு ரத்து செய்தது. இரண்டையும் ஒத்துக்கொண்ட காரணத்தினால்தான் உதய திட்டத்திற்கு நாம் கையெழுத்திட்டோம். இதுதான் உண்மை. அதுக்கு பிறகு 2017 உதய திட்டத்துக்கு நாம் கையெழுத்து போட்டு விட்டோம். 2017-18 AIADMK அரசாங்கம், 18-19 AIADMK அரசாங்கம், 19-20 AIADMK அரசாங்கம், 20-21 AIADMK அரசாங்கம். 4 ஆண்டு காலம் AIADMK அரசாங்கம் மின் கட்டணத்தை உயர்த்தணுமா? உயர்த்தல. 4 ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மின் கட்டணத்தை உயர்த்தல. இப்ப விடியா திமுக அரசு மின் கட்டணத்தை உயர்த்திட்டு எங்க அரசு மீது பழி சுமத்துவது நியாயமா? மக்களை மடைமாற்றம் செய்து மக்களை திரித்து பேசி மக்களை நம்ப வைக்க முயற்சிக்கின்ற அரசுதான் திராவிட மாடல் அரசு என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகின்றேன்.
தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.